Hi friends, Chinnan chiru kiliye serial ஒரு அட்டகாசமான promo பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோம்னா இந்து வந்து அசந்து தூங்கிடுறாங்க. நம்ம கருணாவும் அவங்க ஃப்ரெண்டும் சேர்ந்து ஒரு வழியாக தண்ணியெல்லாம் ஃபில் பண்ணிடுறாங்க டேங்கில். மறுநாள் காலையில் காமிக்கிறாங்க. ஸோ நம்ம கிருபா வீட்டில் இருக்கிற எல்லாருமே வெளியில் வந்து பார்க்குறாங்க. ஆறு மணி ஆகிறதுக்கு முன்னாடி பார்த்தா யாரையுமே வெளியில் காணும். உடனே நம்ம கருணாவை லவ் பண்ண அந்த பொண்ணு அவங்க அம்மா கிட்ட, அம்மா அவ விழுந்த விழுவையில் டயர்ட்லேயே போய் தூங்கிட்டா அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் சித்ரா, அம்மா இந்து அக்கா டேங்கை வந்து ஃபில் பண்ணலம்மா, அப்பா இன்னைக்கு என்னோட சர்டிஃபிகேட் சர்டிஃபிகேட் எல்லாம் இருக்க போறாரே அப்படின்னு சொல்லி சித்ரா ஒரு பக்கம் ரொம்ப ஃபீல் பண்ணி அந்த இடத்துல அழுதுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து இந்துவை தான் காமிக்கிறாங்க. இந்து அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா நம்ம கருணா போய் ஏய் எழுந்திரி அப்படின்னதும் இந்து வந்து எழுந்திரிச்சு பதட்டப்படுறாங்க. டைம் என்ன, ஐயோ ஆறு ஒன்று ஆயிடுச்சு, அப்போ நான் டேங்கை வந்து ஃபில் பண்ணலையே போச்சு, சித்ராவோட படிப்பும் போச்சு, எல்லாமே போச்சு, என்னால் பாவம் சித்ராவோட சர்டிஃபிகேட் எல்லாம் போக போகுது அப்படின்னு அழுதுட்டு இருக்காங்க. உடனே நம்ம கருணா முதல்ல வெளியில வா அப்படின்னு கூட்டிட்டு வராங்க. ஏய் பெருசா சவாலெல்லாம் விட்ட டேங்கை ஃபில் பண்ணிடுவேன்னு பாத்தியா, இப்போ நீ எதுவுமே பண்ணி கிழிக்க இல்லை, அண்ணன் என்னென்ன தாமதமா பண்ணிட்டு இருக்க, சித்ரா போ போய் உன்னோட சர்டிஃபிகேட்லாம் அடுத்து வா, இவ கண்ணு முன்னாடியே இல்லாம பண்ணுன அப்படின்னு போது கிருபா வந்து நக்கலா சிரிச்சிட்டு இருக்காங்க. இல்லைங்க நான் விடிய விடிய ஃபில் பண்ணிட்டு தான் இருந்தேன் அப்படின்னு போதும் அண்ணன் நீங்களே வந்து முதல்ல டேங்கை பாருங்க அப்படின்னு கிரு கருணா சொல்றாங்க. அங்கே பார்த்தா டேங்க் ஃபுல்லாக இருக்குது. இது பார்த்த இந்துவுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. ஆனால் குழப்பமா இருக்கு, நாம தான் அசந்து தூங்கிட்டோமே, எப்பட்றா இது நடந்துச்சு அப்படின்னு. அப்படின்னு பார்த்து அந்த இடத்துல கிருபாவும், ஏய் உண்மையே சொல்லு, நீ தான் நிரப்புனியா? இங்கே பாருங்க, நீங்கள் விட்ட சவால் படி நான் ஆறு ஒன்றுக்கு முதலே டேங்கை ஃபில் பண்ணிட்டேன், அதனால சித்ராவோட சர்டிஃபிகேட்லாம் எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு போதும். உடனே சித்ராவும், அப்பா நீங்கள் சொன்ன மாதிரி இந்து அக்கா அதான் பண்ணிட்டாங்கல்ல, தயவு பண்ணி என் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் எரிச்சிடாதீங்கப்பா அப்படின்னு போதும். இந்த பக்கம் நம்ம கிருபா வந்து சரி பரவாயில்ல, இந்த சவாலில் நீ ஜெயிச்சிட்ட, ஆனால் விட மாட்டேன், இங்கே பாரு இன்னொரு வாட்டி என் பொண்ணுக்கிட்ட அதை சொல்லி இதை சொல்லி ஏற்றி விட்டுட்டே இருந்தேன்னு வச்சுக்க, இன்னைக்கு அவளோட சர்டிஃபிகேட்டை தான் இல்லாமல் பண்ண முயற்சி பண்ண, நாளைக்கு உன் குடும்பத்தையே இல்லாமல் பண்ணிடுவான் அப்படின்னு மிரட்டிட்டு கிருபா உள்ள போனதும் நம்ம கருணாவை லவ் பண்ண பொண்ணுக்கு சந்தேகம் வருது. எப்படி இது சாத்தியமாகும், இவ தான் இடையிலேயே தூங்கிட்டாளே, இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு. இந்த பக்கம் பார்த்தோன்னா இந்து குழம்பி போய் இருக்காங்க. அப்போ நம்ம கருணாவோட ஃப்ரெண்ட் வந்து, சிஸ்டர் என்னாச்சு, எப்பட்ரா இந்த டேங்க் ஃபுல்லாச்சுன்னு யோசிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டுட்டு நடந்த விஷயத்த சொல்றாங்க. நீங்க அசந்து தூங்கிட்டீங்க, கருணாவுக்கு உங்க மேல ரொம்ப அக்கறை இருக்கு சிஸ்டர், நீங்க எலும்பி கஷ்டப்படணுமேங்கிறதுக்காக அவன் தான் இதெல்லாம் பண்ணான் அப்படின்னு போதும் இந்துவுக்கு வந்து ஒரு அக்கறை வருது. இங்க பாருங்க சிஸ்டர், அவன் தான் இதை பண்ணான்னு உங்ககிட்ட சொன்னா என்ன ஒண்ணு இல்லைன்னு பண்ணிடுவான், ஏன்னா நீங்க கோபப்படுவீங்களா, அதனால தெரியாத மாதிரி இருந்துக்கோங்க, நான் சொன்னேன்னு சொல்லாதீங்க அப்படின்னதும் உடனே இந்து வந்து யோசிக்கிறாங்க, அவ்வளோ நல்லவனா, பின்ன இதுக்கு இப்படி ரவுடி வேஷம் போடுறான், இருந்தாலும் இவனை முழுசா நம்பக்கூடாதுங்கிற மாதிரி அந்த இடத்துல நம்ம இந்து வந்து யோசிக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம கருணா வராங்க, பரவாயில்லையே போட்ட சவால்ல ஜெயிச்சிட்ட, நீ கில்லாடிதான் அப்படின்னதும் ஐயாரு நான் ஜெயிச்சனா, ஆமா எதுக்காக நீ எனக்கு இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு இந்த பக்கம் இந்து கேட்குறாங்க. ஏய் நான் என்ன உனக்கு பண்ண அப்படின்னு கருணா கேட்குறாங்க. இல்லை டேங்க் வந்து ஃபுல் அண்ட் ஃபில் பண்ண நீ தானே காரணம் அப்படின்னதும் உடனே கருணா வந்து சேச்சே யார் இதை சொன்னா அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ தான் இதெல்லாம் பண்ண அப்படின்னதும் ஆமாம் நான் தான் பண்ணேன், ஏன்னா நாளைக்கு சித்ரா வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடாதுல்ல, அதனால தான் பண்ணேங்கிற மாதிரி கருணா பேச்சை மாற்றி பேசுகிறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடிச்சிருக்கு.